தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிப்பது குறித்து அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். தமிழகம் முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கம் சர்வசாதாரணமாகிவிட்டது. போதைப்பொருள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளதாக பல்வேறு கட்சிகளும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. கஞ்சா கடத்தல் பேர்வழிகளை தினந்தோறும் காவல்துறையினர் கைது செய்வதும் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது. இருந்தபோதும் போதைப்பொருள் புழக்கம் குறைந்த பாடில்லை. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் தொடர்பாக மாவட்ட வாரியாக எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது.